Trichy Mail நேயர்களுக்கு வணக்கம். மழை பெய்ய தொடங்கிட்டாவே மழைநீர் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து தேங்கி நிற்கிறத நம்ம பார்க்கலாம். வீட்டின் முன்புறம் இருக்கும், அல்லது வீட்டின் பின்புறம், அல்லது மொட்டை மாடி, அல்லது இப்போ வீட்டு தோட்டம் இருந்தால் அந்த தோட்டங்களில் நம்ம நிறைய தேவையில்லாத பொருட்களெல்லாம் அங்கே போட்டு வச்சுருப்போம். அதாவது கார் டயரு, அதே போல் பிளாஸ்டிக் பொருட்கள் அங்கே போட்டு வச்சுருப்போம், யூஸ் பண்ணாத பிளாஸ்டிக் பொருட்கள். அதே போல் பூந்தொட்டிகள், பூச்செடி தொட்டிகள் நம்ம வச்சுருப்போம். அதே போல் தண்ணீர் தொட்டி இருக்கும், அந்த தண்ணீர் தொட்டியை மூடாமல் வச்சுருப்போம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மழை பெய்யும் பொழுது இந்த மழை நீர் வந்து இதில் எல்லாம் தேங்கும். இந்த மழை நீரில் தான் டெங்கு கொசுவானது உற்பத்தி ஆகும். இந்த டெங்கு வைரஸ் காய்ச்சல் மழைக்காலங்களில் அதிகமாக வருவதற்கு காரணம் டெங்கு கொசு உற்பத்தி வந்து இந்த மழை நீரில் தான் வளரக்கூடியது. ஏடிஎஸ் இஜிப்தி என்ற பெண் கொசு பகலில் கடிக்கும். பகலில் அப்படின்னு சொன்னால் அதிகாலை நேரத்தில் கிடைக்கும். அதாவது ஆறு மணிக்குள்ளாக, காலை ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளாக, மாலை பார்த்திங்கன்னா அதே போல் ஐந்துலேருந்து ஏழு மணிக்குள்ளாக இந்த டெங்கு கொசுவானது கடிக்கும். அந்த வைரஸ் பாதிப்புள்ள ஒருவரை கடித்த கொசு மற்றவரை கடிக்கும் பொழுது இந்த டெங்கு வைரஸ் வந்து பரவுகிறது. இதை வந்து அறிகுறிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிக காய்ச்சல், தலைவலி, உடல் வலி, மூட்டு வலி இதெல்லாமே பார்த்திங்கன்னா இருக்கும். தீவிர நிலையில் கண்ணின் உட்புறம் வலி இருக்கும். அதே போல் பல் ஈறுகளில் வந்து இரத்த கசிவு இருக்கும். அதே போல் தோலில் வந்து சிறு சிறு கொப்பளங்கள் மாதிரி ஒரு தடிப்புகள் காணப்படும். மலம் போகும் பொழுது மலம் வந்து கருப்பாக போகிறது, சிறுநீர் கழிக்கும் பொழுது எரிச்சல், குத்தல், வலி, ரத்தம் கலந்து கூட ஒரு சில நேரங்களில் வருவதை நம்ம பார்க்கலாம். இதை வந்து இரத்த பரிசோதனை செய்து தான் நம்ம வந்து உறுதி செய்ய முடியும். இதில் இரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கையை பரிசோதிப்பாங்க, பிளேட்லெட்ஸ். இது வந்து நார்மலாக வந்து இப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கணும். அதற்கு கீழே வரும் பொழுது தான் இதனுடைய பாதிப்பு அதிகமாகி உயிரிழப்பு வரை கூட ஏற்படுவது வழக்கமாக இருந்து வருவது. நோய் தொற்று ஏற்பட்ட உடனே பார்க்கிற பரிசோதனை இருக்கிறது. நோய் தொற்று ஏற்பட்டு ஐந்து நாட்கள் கழித்து பார்க்கக்கூடிய டெஸ்டெல்லாம் இருக்கிறது. டெங்கு ஆன்டிபாடி டெஸ்டெல்லாம் இருக்குது. அதை செய்து உறுதிப்படுத்துவது இந்த நோய். இந்த நோய்க்கு எளிய தீர்வு, இப்போது நோய் வந்த பிறகு நம்ம மருத்துவத்தை மருத்துவம் செய்வதை விட ப்ரிவென்ஷன், நோய் வராமல் இந்த மழைக்காலத்தில் எந்த விதமான வைரஸ் காய்ச்சலும் வராமல், குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் வராமல் தடுக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா எளிய மருந்து. அரசு மருத்துவமனைகளில், எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் ஆயுஷ் மருத்துவ பிரிவுகள், சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, யோகா, நேச்சுரோபதி, இப்படி எல்லா மருத்துவ பிரிவுகளும் அரசு மருத்துவமனையில் இயங்குது. அங்கே இந்த மழைக்கால நோய்களுக்குன்னே நிலவேம்பு குடிநீர் சூரணம் இதை வந்து இலவசமாக கொடுக்குறாங்க அரசு மருத்துவமனையில். அந்த நிலவேம்பு குடிநீர் சூரணத்தில் ஒன்பது வகையான மூலப்பொருட்கள் மூலிகைகள் அடங்கியிருக்கு. இது வந்து நம்ம ஆண்டாண்டு காலமாக நம்ம சொல்லி வருவது தான். என்ன இருக்குது அப்படின்னா நிலவேம்பு, வெட்டிவேர், விளாமிச்சம்பேர், சந்தனம், பேய்ப்புடல், கோரைக்கிழங்கு, சுக்கு, மிளகு, பற்படாகம். இந்த ஒன்பது மூலிகைகள் தான் இந்த நிலவேம்பு குடிநீர் சூரணத்தில் இருக்குது. இந்த நிலவேம்பு குடிநீர் சூரணம் சாப்பிட்டா என்ன ஆகும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு ஒத்துக்கிறது இல்லை, எனக்கு அல்சர் இருக்குது, இது சாப்பிட்டாவே எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது, எனக்கு பயமாக இருக்குது, இதை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் சொன்ன ஒன்பது மூலப்பொருட்களும் உங்களுக்கு தெரிந்த மூலப்பொருட்கள் தான். எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவர் ஆலோசனையை நம்ம பெற்று தான் எந்த மருந்தாக இருந்தாலும் பயன்படுத்தணும். ஆங்கில மருந்தாக இருந்தாலும் சரி, தமிழ் மருந்து என்று சொல்லக்கூடிய சித்த மருந்துகளாக இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனை பெற்று தான் நீங்கள் எந்த மருந்தையும் உட்கொள்ள வேண்டும். அப்படி இந்த நிலவேம்பு குடிநீர் சூரணம் பிரிவென்ஷனாக தினசரி எடுத்துக்கணும். இப்போ இந்த மழைக்காலத்தில் அதிகமாக காய்ச்சல் வரும். எந்த காய்ச்சலாக இருந்தாலும் சரி, டைஃபாய்டு காய்ச்சலாக இருந்தாலும் சரி, மலேரியாவாக இருந்தாலும் சரி, டெங்குவாக இருந்தாலும் சரி, சிக்கன் குனியா காய்ச்சலாக இருந்தாலும் சரி, அல்லது பன்றி காய்ச்சலாக இருந்தாலும் சரி, அல்லது ஃப்ளூ காய்ச்சலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த நிலவேம்பு குடிநீர் சூர்ணம் எடுத்துக்கங்க. தினசரி ஒரு வேளை பிரிவென்ஷனாக காலையில், அதாவது ஐந்து கிராம் சூரணம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கங்க. இரநூத்தி நாற்பது மில்லி தண்ணி. இரநூத்தி நாற்பது மில்லி தண்ணின்னா ஒரு மூணு டம்ளர் தண்ணி, நம்ம காஃபி குடிக்கிற டம்ளர் அளவு. அந்த மூணு டம்ளர் தண்ணியை ஊற்றுங்க. அதை வந்து அறுபது மில்லியாக சுண்ட காய்ச்ச வேண்டும். அறுபது மில்லியாக சுண்ட காய்ச்சி வடிகட்டி காலை வெறும் வயிற்றில் எந்திரிச்ச உடனே நல்லா வாயை கொப்பளித்து துப்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு, ப்ரஷ்னால் நீங்கள் பேஸ்ட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. சித்த மருந்து கடைகளில் மூலிகை பல்பொடி நிறைய கிடைக்குது. மூலிகை பல்பொடி பார்த்திங்கன்னா நான் அடுத்த இதில் சொல்கிறேன். மூலிகை பல்பொடி அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தினா பல் ஈறு வந்து தேயாது, சொத்தை பற்கள் வராது, வாய் தொற்று ஏற்படாது, தொண்டையில் எந்த ஒரு தொற்றும் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. இந்த மூலிகை பல்பொடியை போட்டு நீங்கள் பல் விளக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த நிலவேம்பு குடிநீரை அந்த காய்ச்சி வடிகட்டி வைத்திருக்கிற அந்த அறுபது மில்லியை வந்து பெரியவங்களுக்கு அறுபது மில்லி, குழந்தைங்களுக்கு அப்படின்னா ஒரு மூணு வயசுக்கு மேலே பன்னெண்டு வயசு வரலையும் முப்பது மில்லி கொடுக்கலாம். கசப்பாக இருக்குது, குடிக்க முடியல அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க அப்படியே கொடுக்கலாம். பன்னெண்டு வயசு வரை, மூணு வயசுக்கு மேலே பன்னிரெண்டு வயது வரை முப்பது மில்லி காலை வெறும் வயிற்றில் ப்ரிவென்ஷனை நீங்கள் தடுப்பு மருந்தாக கொடுக்கலாம். அதே போல் பன்னிரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருமே வந்து அறுபது மில்லி எடுத்துக்கொள்ளலாம். ப்ரிவென்ஷனாக காலை ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கிட்டால் இந்த சீசனல் ஃபீவர் எதுவாக இருந்தாலும் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த நிலவேம்பு குடிநீர் சூரணத்திற்கு இருக்கிறது. Antipyretic, analgesic, anti inflammatory, anti infective, இப்படி பிராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயாட்டிக்காக இந்த நிலவேம்பு குடிநீர் சூரணம் காலம் காலமாக சித்த மருத்துவம் மட்டுமல்ல, ஆங்கில மருத்துவமனைகளிலும் நவீன மருத்துவர்களும் இதை பரிந்துரை செய்து அரசு ஆணையிட்டு எல்லா மருத்துவமனையிலுமே இது வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மழைக்காலத்தில் தண்ணியை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொதிக்க வச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இன்னொரு தகவல், இப்போ காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஆங்கில மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, சித்த மருந்துகள் காய்ச்சலுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் திரிகடுகு சூரணம், சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த திரிகடுகு சூரணம் அல்லது தாலிசாதி சூரணம், இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து கால் ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கால் ஸ்பூன் எடுத்து அதை தேன் கலந்து மூன்று வேளை கொடுக்கலாம். அல்லது தாலிசாதி சூரணம் இருந்தால் கால் ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் எடுத்து தேன் நிறைய விடணும். சர்க்கரை நோயாளிகள் கூட தேனை எடுத்துக்கொள்ளலாம். தேன் வந்து சுத்தமான தேனாக இருக்க வேண்டும். இதை வந்து எட்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாட்கள் நீங்கள் கொடுத்துக்கிட்டு நிலவேம்பு குடிநீரும் நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு இரண்டு வேளை அல்லது மூன்று வேளை நீங்கள் கொடுத்தா நிச்சயமாக டைஃபாய்டு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், சிக்கன் குனியா காய்ச்சல், பன்றி காய்ச்சல், இப்படி எல்லா வகையான காய்ச்சலுக்கும் மிகச்சிறந்த ஒரு மருந்து நிலவேம்பு குடிநீர். விலை ரொம்ப குறைவு, அரசு மருத்துவமனையில் வாங்கினா அதுவும் இலவசம். எனவே இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து நீங்கள் கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிங்க. தண்ணியை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிங்கன்னு சொன்னால் எல்லா காலத்துலையுமே நமக்கு தண்ணியினால் வரக்கூடிய நோய்களை வந்து நம்ம தடுக்கலாம். தண்ணியினால் என்ன நோய் வரும்? தண்ணி ச பச்சை தண்ணியை குடிக்கும் பொழுது, சுத்தமில்லாத தண்ணியை குடிக்கும் பொழுது இப்போ தொற்று ஏற்படலாம். தொண்டையில் டான்சில்ஸ் வரலாம், சளி இருமல் வரலாம், மூச்சுத்திணறல் ஏற்படலாம், அல்லது டயேரியா ஏற்படலாம், அல்லது மஞ்சள் காமாலை வரும், அல்லது டைஃபாய்டு ஃபீவர் வரும். இது தண்ணியினால் வரக்கூடிய நோய்கள். அதனால் தண்ணியை எப்பொழுதுமே கொதிக்க வைத்து ஆற வைத்து, இப்போ மழைக்காலத்தில் நமக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்கும், அப்போ வெது வெதுன்னு தண்ணியை குடிங்க. இப்போ வெயில் காலமாக இருந்ததுன்னா நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த தண்ணியை பயன்படுத்துங்க. இப்படி நம்ம இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகள். இப்போ காய்ச்சல் இருக்கிறப்ப எல்லா உணவையும் சாப்பிட முடியாது. எளிதில் ஜீரணமாகக்கூடிய திரவ வடிவ உணவுகள், கஞ்சி சாப்பிடலாம், பருப்பு போட்டுக்கலாம், பருப்பு ரசம் அல்லது தக்காளி ரசம் அல்லது மிளகு ரசம் அல்லது பூண்டு ரசம், இப்படி அந்த ரசத்தை நம்ம பயன்படுத்தலாம். அல்லது பருப்பை போட்டுக்கலாம், நெய் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் பழங்கள், பழச்சாறுகள் எடுத்துக்கலாம். பழச்சாறுனா தண்ணியில் வெந்நீரில் கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது பழங்களாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சளியில் இருமல் இருக்கும் பொழுது வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது, வெள்ளரிக்காய் வெள்ளரி பழம் சாப்பிடக்கூடாது, தர்பூசணி எடுத்துக்கக்கூடாது. இதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் நிச்சயமாக இந்த மழைக்காலத்தில் நம்மை பயமுறுத்தி வருகின்ற டெங்கு காய்ச்சலிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ளலாம்.